அடி என்னடி பண்ற?
என் புருஷனுக்கு பால் கொடுத்துருக்கிறேன்டி.
அடி ஆதமத்த புண்டை, அடி புருஷனுக்கு பாலை கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு என்னடி கொடுப்ப?
பால் டாயில கொடுப்பேன்.
செத்து போயிடறாலே அழிஞ்ச முண்டா, சீக்கிரம் வாடி வெளியே கண்டார் ஓலி.
எப்ப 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 தாலி பழத்துக்கு விட்டவனே எப்போ சோழ சோறு திங்க மாட்டேன். ஏங்கப்பா நான் திங்க மாட்டேன். சோம்பேறி பையனோட வாழ மாட்டேன், எப்பாட வாழ மாட்டேன். நான் புறகிராச குடிக்க மாட்டேன். நான் குடிக்க மாட்டேன்.
அம்மா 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 அந்தாண்ட சேர் போடுங்க, அந்தாண்ட.
நான் முக்கி பிள்ளை பெக்க மாட்டேன் எப்பா.
அக்கா அந்த சேர் எடுங்கக்கா.
நான் சாப சோறு திங்க மாட்டேன். தாத்தா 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 நான் திங்க மாட்டேன். இந்த மக்களை போல புண்ட வாய்கள் வாழ மாட்டேன் எப்பா. ஏய் எப்பா என்ன ஒரு வருஷமா ஒன்றரை மாசமா படிக்க வச்சாங்க. பள்ளிக்கூட படிக்க வச்சாங்க அக்கா. என்ன போய் மாமா அட கத்திரிக்கா கூட காரிடோ நான் காலையில ஓடு காரிடோ வேலைக்காரி வேலைக்காரி அப்பா நான் வாங்க கூட காரிடோ நான் மத்தியான ஓடு காரிடோ வேலைக்காரி. ஏய் எப்ப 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 எப்ப
போய் கேளு தைரியமாடா. போடாண்ட தெரிஞ்சு இப்படி காட்டுறத போனாடா.
மாமா ஓ மாமா தலைக்குட்டல இட்டுக்காத, உனக்கு பொழைக்காத ஆயா.
ஏடா செல்வண்ணே,
ஏய் எப்பா எப்ப எப்ப எப்பா
ராஜேஸ்வரி கோயிலுக்கு சாமி.
என்ன ஓத்தப்பா என்ன ஓத்தப்பா.
ஏய் எப்பா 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 என்ன ஓத்தாப்பா என்ன ஓத்தாப்பா என்ன ஓத்தாப்பா.
ஏய்
ஏய்
ஏய் நிறுத்துனாய். ராஜேஸ்வரி கோயிலுக்கு என் பிள்ளைய பொங்க வைக்க வர சொன்னேன்.
ஆயா ஆயா. சரி.
எங்கேயோ என் பொண்ணு குடலாட்டம் கேக்குத
ஏ குடலோட குரலு
கேக்குது, தொலைவி பாக்குற.
நல்லா தொலை பாரு.
கண்ணே பொவல பொவல பொவல
கொடையா
மவளேன்னு கூப்பிடுறேங்க. கண்ணே மகளே, கண்ணே மகளே,
எப்பா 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 என்ன பெத்த அப்பா. என்னப்பா இந்த ஜவுளி முடி வேற நீ வா நீ வாய் கொடுத்து இப்படி பொங்குள் போட்டு இருக்குது.
சவுரி முடியா ஏமா கண்ணு, ஏமா உன்னை பெத்தன, உன்னை பெக்கிறதுக்குள்ள நான் பட்டனே பாடு.
ஏப்பா ஆ எப்படிப்பா?
ஏசாமி ஏனா செல்வண்ணாய்,
ஏப்பா எப்பா
இந்த பிள்ளைய பெக்கிறதுக்குள்ள நான் போவாத கோயில் இல்ல, படாத பாடுபட்டு உன்னை பெக்கிறதுக்குள்ள எட்டு கட்டுல உடச்சு விட்டோமா.
ஆ ஏப்பா ஏப்பா வீட்டுல இடம் இல்லைன்னு தான் கோயிலுக்கு போனதுக்கு போனியா?
இப்படி கோயிலுக்கு போலாமா போனேன்.
ஆ
எங்கெங்கயோ என்னென்னமா கோயிலுக்கு போய் வேண்டுதலை வச்சேன்.
ஏப்பா தவத்துல பிறந்தனா?
ஆமா சாமி, தவத்தல இல்ல.
நாய் பாரு.
என்னது சிரிக்காதீ,
ஏன் உன் பிள்ளை அழுவுறா?
அழுகுறாளா? சிரிக்கிறாரா? என் பிள்ளை சிரிப்பு அழகுக்கு வர மாட்டீங்க.
எப்பா எப்பா பச்சையா இருக்குது.
அட சண்டாளா. ஏடா அதுவும் ஒரிஜினல் இல்லையா? அட கன்றாவி.
இந்த பிள்ளையை வைக்கிறதுக்குள்ள போவாத கோயில் எல்லாம் போய் வைக்காத வேண்டுதல் எல்லாம் வச்சேன்.
ஆ
கடைசியா போன திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போய் நேரா வருடிகள் மேல ஏறி நின்ன.
போனியே. ஆ
ஏடா உளுந்து சாவறதுக்கா?
வேண்டுதலை வைக்கிறதுக்குப்பா, அப்பா அர்த்தநாரீஸ்வரா
சரி சரி.
ஆ
எனக்கு இத்தனை வருஷமா பிள்ளையா இல்ல அப்படின்னு சொன்ன.
இல்லையே.
திருப்பா
என்னடா நடக்குது டேய்?
யாரோ ஓட ஒரு பக்கமா இருக்கு.
யாரோ புசு வர்றாங்க கூட்டத்துல.
அர்த்தநாரீஸ்வரர்
ஒரு வாய் சோறு தின்னுப்பா.
எனக்கு வேணாம்.
வாப்பா வாப்பா வேணாமா உங்களுக்கு?
அர்த்தநாரீஸ்வரர் வேண்டுதலை வச்ச உடனே உங்க அம்மா எடுக்கிறாள.
ஆ என்னது
அட பாந்திமா,
வாந்தி எடுத்தாங்களா?
சரி சரி.
ஆ அப்படி தவமா தவம் இருந்து உன்னை பெத்தன.
ஆ
ஏப்பா ஏப்பா நான் சின்ன வயசுல இருக்கும் போது எனக்கு எங்கெங்கெல்லாம் எனக்கு முத்தம் கொடுத்த,
ஏன் சாமி? ஆ ஆமா, நெத்தியில கொடுத்தேன்,
ஏய்
நெத்தியில கொடுத்த,
கன்னத்துல கொடுத்தேன்,
ஏய்
கன்னத்துல கொடுத்த,
மூக்குல கொடுத்தேன்,
ஏய்
மூக்குல கொடுத்த, கொண்டையில கொடுத்த, கீழே கூட கொடுத்தியாப்பா, அதுலயும் கூட கொடுத்த நீ எனக்கு.
கொண்டையில கொடுத்தேன், இப்படி எல்லா பக்கமும் கொடுத்தேன் சாமி. ஆமா ஆமா, நான் குழந்தையா இருக்கும் போது அப்படிதான் கொஞ்சுவேன்.
ஏப்பா அப்பா அப்பா பையா
ஓய் யா சாமி சிரிக்காதடி குஞ்சு.
அப்பா பையா எனக்கு இப்ப எனக்கு குர்ரா கீழே.
ஏமா கருமத்தை மூக்குல ஏறிக்குமே, மூக்குல ஏறிக்கும். அப்ப இப்ப போய் குடுக்கற காரியம் அது.
அப்பா
ஆமா, இந்த பிள்ளைய இப்படி வரமா வர வாங்கி பிள்ளைய பெத்தல்ல, இவனை கட்டி கொடுக்கணும்ல.
பெத்துட்டியே. ஆமாப்பா.
எப்பேற்பட்ட இடத்துல கட்டி கொடுத்தேன் தெரியுமா?
எப்பேற்பட்ட இடத்துல
எப்பேற்பட்ட இடம்?
மாப்பிள்ளை எப்பேற்பட்ட மாப்பிள்ளை தெரியுமா?
எப்பேற்பட்ட இடத்துல
எப்பேற்பட்டவரு?
ஒரு தண்ணி அடிக்க மாட்டான், ஒரு பீடி குடிக்க மாட்டான், ஒரு சிகரெட் குடிக்க மாட்டான், ஒரு பொண்ணுங்க சகவாசம் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
சரி.
அப்பேற்பட்ட மாப்பிள்ளைய என் தங்கச்சி மகனுக்கே கட்டி கொடுத்த.
ஆ
ஆ ஆ என்னடா சீர்னா?
இது மட்டும் இல்ல, சும்மா சீர் என்ன பண்ண தெரியுமா? சும்மா வண்டி வண்டியா வண்டி வண்டியா ஓட்டி விட்டையா.
என்ன எருவு மண்ணா?
என்ன காட்டுக்கு வெள்ளாம பண்றதுக்கா?
ஏப்பா
வண்டி வண்டியா?
டேய், எல்லாம் அண்டா குண்டா சீதனம்டா.
சரி சரி.
இப்படி சீதனம் எல்லாம் போட்டு, அது மட்டும் இல்ல ஒரு கிலோ போட்டு
ஆ என்ன பண்ணிக்கிறியா?
யாரவங்க பண்ணிக்கிறியாடா போடாங்க கல்யாணத்துல.
ஏ அப்பா பையா அப்படி என்ன கட்டி கொடுத்து ஆ
யா சாமி இப்படி கட்டி கொடுத்தன ஏன் சாமி அழுதுகிட்டு வந்திருக்கிறா?
எப்பா
ஏமா அழுவுற, என்னாச்சு?
அப்பா கல்ல குடிக்கிறாண்டா.
அப்புறம்
என்ன கமுந்து போட்டு வாக்குறானே அப்பா.
ஏய் நான் எங்க கட்டி கொடுக்கறது?
கமுத்தி போட்டு அடிக்கிறானா?
ஆமாப்பா.
உன்ன அடிச்சு விட்டானா?
அப்பா அவன் தெளிவுதான் குடிக்கிறான்பா.
சரி, என்னடா அழு வச்சு
என்ன செவுத்தோரமா சார்ஜ் வச்சுக்கிட்டு என்ன அடிக்கிறான்பா.
ஏமா இப்படி அடிச்சா அடிச்சாங்கிற இல்ல, என்ன மம்டி கம்பல் அடிச்சானா?
சரிண்ணா. ஏய்
வா மம்முடி கவுண்டில் அடிச்சுட்டா கூட நாலு நாள் நான் படுத்து எந்திரிச்சிட்டு நான் சரியாகி வந்துருவேப்பா.
ஆ ஆ இல்ல மொளக்குச்சியில் அடிச்சானா?
மொளை குச்சியில அடிக்கலப்பா.
இல்ல கடப்பாறையில் அடிச்சானா? இல்ல எதுலதான் அடிச்சான்?
அவன் குனி வச்சு என் கூதல அடிச்சான்ப்பா. அப்பா அது மட்டும் இல்லப்பா, அவன் சீட்டாடுறான்பா. சண்டைக்கு பண்றீங்க சண்டைக்கு பண்ணி பத்து வாங்குது பாத்தி அப்படி பத்து வாங்குது பாத்தி பத்து வாங்குது அவன் இருக்குது.
அப்படின்னா சீட்டாட்டம்.
ஆ
ஓ, வாழாத புள்ள தாயோட இருந்து பொழைச்சிக்கலான்னு வந்துட்ட.
ஆமா, இனிமே அவன் கூட பொழைக்க மாட்டேன்.
பொழைக்க மாட்டீங்களா?
இனிமே அவன் கூட நான் பொழைக்க மாட்டேன்ப்பா.
சரி, அதுக்குன்னு இப்ப என்கிட்ட இருந்துக்கலான்னு வந்திருக்கிற.
வாங்கிட்ட இருந்துக்கிறப்பா.
என்கிட்ட எல்லாம் இருக்க முடியாதும்மா. உன்னை அடிச்சு விட்டானா? நான் உன் பொண்டாட்டி உக்காந்து
ஆமாப்பா. எப்பா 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 பாப்பா ஏப்பா என்னப்பா சொன்ன?
கோபத்துல அவனை திட்டிக்கிட்டு போனேன்.
அது என்ன சொன்ன?
எப்படி திட்டின?
அவன் பொண்டாட்டிக்கிட்ட போ.
வாப்பா அவன் பொண்டாட்டி நான் ஒரு ஓடு ஓடுப்பா. வாப்பா.
ஒரு கோபத்துல சொல்றது எந்திரி.
குடிஞ்ச நேரம் ஆகாதுப்பா. வாப்பா, ஒரு வாட்டி பண்ணிட்டு போப்பா.
அதெல்லாம் பண்ண முடியாது. அவங்கிட்ட இருக்க மாட்டேன்னு வந்துட்டு இல்ல.
ஆமா, இனிமே நான் பொழைக்க மாட்டேன் அவன்கிட்ட.
இந்த நாட்டுல ஒரு மகாராணி அம்மா இருக்குது.
ஆ
அதுதாம்மா, இந்த நாட்டுல ஒரு ராணி அம்மா இருக்குது.
ஆ ஆ
அங்க கொண்டு போய் விடுற. வாய் பத்திரம் கை பத்திரமா இருந்தீங்கன்னா பொழைச்சிக்கலாம்.
புரியா?
நான் இல்ல அங்க அப்புறம் கொண்டு போய் விடுறேன்.
ஏப்பா, அவன் என்னாட்டம் அழகா இருப்பாளா?
ஆஹா, கொஞ்சம் கம்மி தான் சாமி. ஆ, உன் அழகுக்கு வருமா? என் பிள்ளை அழகுதான் பெருசு.
என்னடா பண்ண?
சரிப்பா, அவளை கூட்டிட்டு வந்து ஏகட விடுப்பா.
கொண்டு போய் விடுற. நல்லா சிரிச்ச முகமா போகணும். வா போலாம்.
சிரிச்சுக்கிட்டே.
ஆமா, வா போலாம். ஆமா.
கொண்டையில.